Welcome verse, நான் தான் உங்கள் பாபு, மதுரையிலேருந்து பேசுகிறேன். நம்ம கடை பேர் விநாயகர் கட்பீஸ் சென்டர். நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் நாச்சியார்னு ஒரு ஷோரூம் இருக்குது. அதுலேருந்து மூணாவது கடை லெஃப்ட் சைடு ஏகே அஹமத் போகிற பாதையில் ஏகே அஹமத்துக்கும் நாச்சியார் கடைக்கும் நடுவில் இருக்குது நம்ம ஷாப்பு. நம்ம கடை பேர் வந்து விநாயகா கட்பீஸ் சென்டர். கீழே நமக்கு ஒரு ரீட்டைல் கடை இருக்குது, அங்கே வந்து கேட்டாலும் சொல்லுவாங்க. அப்படி இல்லாட்டினா நீங்கள் மா மாடியில் வந்து எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில் வந்தீங்கன்னா விநாயகர் கட்பீஸ் சென்டர் இருக்கும். நம்ம கடையில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா lining, blouse piece, aari work blouse, Kalamkari blouse, inskirts, nighties, அது போக ஜாயின் சாரீஸு இருக்குது. நம்ம ஜாயின் சாரீஸ்க்கு எப்போயுமே தனியாக வீடியோ கொடுத்துருக்கோம், அதனால் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட் நம்ம ப்ளவுஸ் பீசஸ்க்கு எல்லா ஐட்டமும் இல்லை லைனிங் ஈனிங்கு இந்த ஐட்டங்கள் எல்லாமே இப்போது செப்பரேட்டாக ப்ளவுஸ்க்காண்டி நான் ஒரு வீடியோ பண்ணுறேன், பாருங்கள். இப்போ நம்ம ப்ளவுஸ் மெட்டீரியலுக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸு, வியாபாரத்துக்கு எப்படி பண்ணுறது, எல்லா டீட்டெயில்ஸையும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் லைனிங்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ நீங்கள் லைனிங் மெட்டீரியல் இது இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே செப்பரேட் செப்பரேட் கலர்ஸு. அது போக ரேக்லையுமே உங்களுக்கு ஃபுல்லாக எல்லா கலருமே இருக்கும். எனக்கு ஒரே கலரில் ஐம்பது பீஸ், அது அதாவது ஆயிரம் மீட்ரு கேட்டாலும் கிடைக்கும் எனக்கு. இந்த பார்த்தீங்களா, இதில் எல்லாமே பாருங்கள், இதில் ஐம்பது கலர்ஸ் இருக்கும், எல்லாமே செப்பரேட் செப்பரேட் கலர்ஸ்.
ஃபுல் பீஸில் இவ்வளோ கலர்ஸ்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் பீஸில் அதுவும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரௌன்லேயே எவ்வளோ வேரியேஷன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மூணு ப்ரௌன் இருக்குது நம்ம கண்ணு முன்னாடியே. அவ்வளோ ஃபுல் பீஸ் லைனிங் வச்சுருக்காங்க. டெய்லர்ஸுக்குலாம் இது வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம்.
அதே மாதிரி மேடம் அவங்களுக்கு இன்னொன்று ஒன்று என்ன பண்ணித்தரேன்னா, இதில் வந்து உங்களுக்கு வந்து இருபது மீ மீட்ரு பேக்காக வரும் மேடம். நான் வந்து டெய்லர்ஸ்க்கு வேணால் இந்த மாதிரி எட்டு மீட்ரு பத்து மீட்ரு அந்த மாதிரி நான் உங்களுக்கு வெட்டி தரோம். எனக்கு வந்து இப்போ என்னென்னா எனக்கு எல்லா கலர்ஸுமே வேணும் சார், ஆனால் எனக்கு ஒரு பர்டிகுலர் மீட்டருக்குள்ளே வேணும்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆறு மீட்ரு எட்டு மீட்ரு பத்து மீட்ரு இந்த பாருங்கள், இதில் எல்லா கலர்ஸ் போக இங்கேயுமே ரேக்கில் பாதி அடுக்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் அடுக்கணும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மோ நூறு நூற்றம்பது கலர் வரைக்கும் லைனிங்கில் தரோம். இதே தான் ஃபுல் வாயிலும் இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, இதே தான் two by two full voile பீஸையும் உங்களுக்கு இதே தான் வரும். எல்லாமே லைனிங் கலர்ஸு. இதில் வந்து உங்களுக்கு ஆறு மீட்ரு எட்டு மீட்ரு பத்து மீட்ரு இருபது மீட்ரு, நீங்கள் எப்படி கஸ்டமர்ஸ் என்ன குறுகிய முதலீட்டில் நம்ம பண்ணணும்னு சொல்லி இப்போ பண்ணுறவங்களுக்குன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்புறப்ப அவங்களுக்கு எனக்கு எல்லா கலரும் வேணும், ஆனால் ஒரு பர்டிகுலர் மீட்டருக்குள்ளே வேணுன்றவங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுப்போம். அது போக பார்த்தீங்கன்னா எண்பது சென்டிமீட்ரு ஒரு மீட்ரு ரெண்டு மீட்டராகவும் உங்களுக்கு வெட்டி லைனிங் மெட்டீரியல் பண்ணிகிட்ருக்கோம். அது போக உங்களுக்கு ப்ளவுஸும் அங்கே இருக்குது பாருங்கள். இல்லை லைனிங்கில் கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது, எனக்கு பிட்டாக வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு எண்பது சென்டிமீட்ரு ஒரு மீட்ரு பிட்டாவும் கொடுத்துட்றோம்.
அதுபோல் இது எல்லாமே லைனிங் மேடம். இது வந்து உங்களுக்கு எண்பது ஒரு மீட்ரு அந்த மாதிரி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ப்ளவுஸ் பீஸில் வந்து நம்ம ஸ்டார்டிங் ரேட் வந்து இருபது ரூபாலேருந்து ப பண்ணித்தரோம். இந்த டிப்டாப் மெட்டீரியலு எண்பது சென்டிமீட்டர் இருபது ரூபா, ஒரு மீட்ரு இருபத்தஞ்சி ரூபா. இதுக்கு அடுத்த ஒரு குவாலிட்டி இருக்குது, அது வந்து எண்பது இருபத்தஞ்சி ரூபா, ஒரு மீட்ரு முப்பத்தி நாலு ரூபா வரும். இதில் பாருங்கள், இது ஒரு மீட்ரு முப்பத்தி நாலு ரூபா தான் ஸ்டார்டிங் ரேட்டு. குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதுலேயே உங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு இருக்குது ஒரு மீட்ரு, அது கொஞ்சம் மீடியமாக இருக்கும்.
சாயம் போகாது, நல்லா இருக்கும்.
ஒரு சிலர் வந்து லைனிங்கே வந்து சாயம் போகாமல் கேட்குறவங்களுக்கு தாராளமாக இந்த மாதிரி மெட்டீரியல் நீங்கள் கொடுக்கலாம். இதில் வந்து ஹண்ட்ரட் கலர்ஸ் வரும். நீங்கள் மி மினிமம் ஃபிஃப்டி பீஸ் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ரெண்டாவது கு குறிப்பாக சொல்கிறது எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான் இது. இந்த கல்யாணம் காட்சி, கிரக பிரவேசம், இந்த மாதிரி வளைகாப்பு, இந்த மாதிரி கோயில் கும்பாபிஷேகம், இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ் நூறு பீஸு இரநூறு பீஸு வச்சு கொடுக்கணும் அப்படின்றவங்களுக்கு தாராளமாக இங்கே வந்து வா வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கூட சிவராத்திரி கூட வீடியோ போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, நெ நிறையா வந்து வா வாங்கிட்டு போ போனாங்க. அதே மாதிரி நீங்கள் விசேஷத்துக்கும் வந்து வா வாங்கிட்டு போகலாம். இப்போ நான் இருபத்தஞ்சி ரூபான்னு சொல்கிறேன், நீங்கள் வெளியே எடுத்தால் நாற்பது ரூபா வரும். நான் முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிற பீஸு நீங்கள் குறைஞ்சது வெளியில் எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரும். ரெண்டாயிரம் வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இப்போ நான் சொன்ன ரேட்டுக்கே நீங்கள் தாராளமாக விற்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ பை டூ இது வந்து பார்த்தீங்கன்னா எண்பது செ சென்டிமீட்டர் வந்து உங்களுக்கு முப்பத்தாறு ரூபாலேருந்து வரும். எண்பது முப்பத்தாறு ரூபா, ஒரு மீட்ரு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரும். இந்த வரைக்கும் பார்த்தவங்க டூ பை டூ கலர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஐம்பது ஐம்பது கலர் வரும். அவங்க வந்து கு கொடுக்குறதுக்கு கருப்புல எடுத்துகிட்டு கொடுக்கணுன்னா கூட கொடுத்துருவோம். இதுக்கு வந்து நீங்கள் நேரில் வரணுன்றதில்ல, என்கிட்ட ஃபோ ஃபோ இது ஆன்லைனில் நீங்கள் ஃபோனில் பே பேசிவிட்டு எத்தனை பீஸ் வேணுன்னீங்கன்னா நாங்கள் க கருப்பு வெள்ளையெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு போட்டு விட்ருவோம். வியாபாரம் ப பண்ணுறவங்களுக்கும் தாராளமாக இதெல்லாம் நான் நாற்பத்தஞ்சு ரூபான்றேன், நீங்கள் எடுத்துகிட்டு போய் விற்றீங்கன்னா குறைஞ்சபட்சம் எ எழுபது ரூபா வரைக்கும் விற்கலாம். அதுக்கடுத்து ஃபுல் வாயில் இது வந்து உங்களுக்கு ஒரு மீட்டரே வெறும் அறுபது ரூபா தான் வரும். குவாலிட்டி பாருங்கள், குவாலிட்டி ஜம் ஜம் குவாலிட்டி. இது வந்து உங்களுக்கு ஒரு மீட்டரே அறுபது ரூபா தான் வரும். இதில் எண்பது சென்டிமீட்டர் எடுத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபா வரும். இது எடுத்துகிட்டு போய் நீங்கள் அறுபது ரூபானா குறைஞ்சது நூறுரூபாய்க்கு விற்கலாம். அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த விசேஷ வைபவங்களுக்கு வாங்குறவங்களுக்கு ஒரு பீஸுக்கு நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கெயின் கிடைக்கும். இப்போ அவங்க நூறு பீஸ் எடுத்தால் கூட தாராளமாக ஒரு பீஸ்க்கு நாற்பது ரூபானா நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க எவ்வளோன்னு. இது மட்டும் இல்லை விபத், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இந்த ரேஞ்சில் வந்து நான் ஃபார்ட்டி ஃபைவ்னுங்களா, ஃபார்ட்டி ஃபைவ்ன்றது ஒரு மெட்டீரியல் மட்டும் இல்லை, அது நாலஞ்சு பேரில் நாலஞ்சு க கம்பெனியில் கிடைக்கும். அதே மாதிரி எல்லா ரேட்லேயுமே இப்போ நான் அறுபது ரூபானா நான் ஒன்று மட்டும்தான் காமிச்சிருக்கேன். அடுத்து நிறைய ஐட்டம் காமிக்கின்றனால அறுபது ரூபாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஐட்டம் அஞ்சு ஐட்டம் இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் தான். இந்த இருக்கு பாருங்கள், ஃபுல்லாகவே ப்ளவுசஸ் தான்.
ஒன்று ரெண்டு இந்த மாதிரி பவுச்சுலேயும் வந்துடும். இந்த இருக்கு பாருங்கள், பவுச்சுலேயும் வந்துடும். உங்களுக்கு இது மட்டும் இல்லை, இந்த இங்கே உள்ளேயும் கூட பாருங்கள், எல்லா குவாலிட்டிஸ் வந்துடும். அதே மாதிரி தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு அந்த லைனிங் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் இது வந்து two by two full voile piece. இப்போ நான் உங்களுக்கு அந்த இதில் பிட்டு காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, அதோடைய பீஸு, அதோட கலர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்கள், உள்ளே இருக்குது பாருங்கள். இதுவுமே எல்லாமே எங்கள்கிட்ட செப்பரேட் செப்பரேட்டாக கிடைக்கும். ஒரே கலரில் நூறு மீட்ரு வேணால் கூட உங்களுக்கு நாங்கள் தாராளமாக பண்ணித்தரோம். இதுலேயுமே உங்களுக்கு நூறு கலர்ஸ் வரும். இதுலேயுமே உங்களுக்கு நூறு கலர்ஸ் வரும். இல்லை நீங்கள் எப்படி கேட்டாலும் உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துறோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஜாஸ்மின். இந்த இருக்கு பார்த்தீங்களா, பட்டு இதுக்கு வர்றது இந்த இருங்க. இது வந்து நாங்கள் எல்லாமே நம்ம பீஸில் வாங்கி தான் வெட்டுறோம். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரோலு, இது ஜாஸ்மின் ரோலு, இதில் வாங்கி நம்ம பிட்டாக போட்டிருக்கோம். இது உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நூறு கலர் தரேன். இந்த இருக்கு பாருங்கள், இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கலர்ஸ் வரும். இதில் உங்களுக்கு என்னென்ன க கலர் இருக்கோ இது எல்லாமே இந்த பீஸில் வந்துடும். உங்களுக்கு பிட்டாக வேணாலும் பிட்டாக தருவோம். Eighty centimetre one metre bit வேணாலும் தரோம். இல்லை உங்களுக்கு ரோலாக வேணாலும் ரோலாக தரோம். இது ஜாஸ்மின். அப்புறம் வந்து ஃபால்ஸு இந்த இருக்கு பாருங்கள். ஒரு இதில் வந்து உங்களுக்கு இரநூத்தி நாற்பது பீ பீஸ் இருக்கும் ஃபால்ஸு. இதுவுமே உங்களுக்கு ஒன்று ஒன்றில் பன்னெண்டு பன்னெண்டு இருக்கும். இதாக வேணாலும் கிடைக்கும். இல்லாட்டா ஒரு பேக் இருக்கும். அந்த பேக்கில் வந்து உங்களுக்கு இரநூத்தி நாற்பது பீஸ் இருக்கும் ஃபுல்லாக ஃபால்ஸு. அதுவும் பண்ணிகிட்ருக்கோம். வியாபாரிகளுக்கு வாங்கி விற்கிறவங்களுக்கு நல்ல கெயின் கிடைக்கும். இந்தாங்கம்மா ஃபுல்லாகவே இன்ஸ்கர்ட்ஸ் இருக்குது, லுங்கீஸு எல்லாமே இருக்குது. ஜாஸ்மினில் இந்த மாதிரி சாண்டல்ஸ் கேட்பாங்க. இதுவுமே உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே இருக்குது. இந்த இருக்கு பா பாருங்கள். அதான் ஒரு டெய்லர் ஷாப்பு, ஒரு ப்ளவுஸ் பீஸ் கடை வைக்கணும் அப்படின்றவங்களுக்கு, ஆனால் எல்லா ஐட்டமே நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு இன்னொரு பெ பெனிஃபிட் என்னென்னா, எல்லா கடையிலையும் ஒன்று பிட்டாக இருக்கும், இல்லை பீஸாக இருக்கும். நம்ம கடையில் மட்டும் உங்களுக்கு பீஸும் இருக்கும், பிட்டும் இருக்கும். இந்த இருங்க, அதுலேயே ஜாஸ்மின்ஸில் கலர்ஸு அந்த ஜக்கார்டில் உங்களுக்கு எல்லா க க கலர்ஸுமே கிடைக்கும். காப்பரு, கோல்டு, டிஷ்யூ எல்லாமே உங்களுக்கு நான் ப பண்ணித்தரோம். சில்வரு இந்த இருக்கு பார்த்தீங்களா, சில்வரு இந்த மா மா மாதிரியும் உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே இருக்குது. இதில் ரோலாக வேணாலும் ரோலாக தரேன், பிட்டாக வேணாலும் உங்களுக்கு பிட்டாக கொடுத்துட்றேன்.
அதாவது நீங்க லைனிங் இந்த மாதிரி மலை மாதிரி குமிஞ்சு பார்த்துருப்பீங்க. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் பீஸே வந்து இங்க இருந்து அங்க வரைக்கும் அடுக்கி வச்சிருக்காங்க. அப்படியே மலை மாதிரி குமிஞ்சு போயிருக்கு. அவ்வளோ கலெக்ஷன் வச்சிருக்காங்க. ஃபேன்சி ஐட்டம்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஃபுல்லா ஃபேன்சி பிளவுஸ் பிட்ஸ். இதை வந்து நீங்க எவ்வளவு கேட்டாலும் வெட்டி கொடுத்துருவாங்க. இப்போ அதை பத்தி தான் ஃபுல்லா வீடியோல காமிக்க போறாங்க.
ஆ ஓகே மேம். இப்போ பார்க்குறது வந்து இது வந்து கலம்காரி மேடம். இந்த ஒரு பார்த்தீங்களா கலம்காரி ரோலு. இது போன இயர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உ உருவம் வந்த மாதிரி இருக்கும். இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஃப்ளவர் டைப் தான். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ் தைக்கலாம், வேறு ப்ளவுஸு, இந்த முஸ்லீம்ஸ் குப்பாயம் மாதிரி இவ்வளோ க கை நீளமாக வச்சு தைக்கிற ப்ளவுஸு அந்த மாதிரிலாம் தைக்கலாம். Pure cotton, hundred percent cotton, mixing கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டனு. இது வந்து உங்களுக்கு ரோலாக கேட்டாலும் ரோலாக கு கொடுத்துருவோம், எல்லா கலர்லேயும் வெட்டி கொடுத்துருவோம். அது போக பார்த்தீங்கன்னா இப்படி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ப பவுச்சாக பண்ணி வச்சுருக்கோம். ஒரு மீட்ரு இந்த இருக்குது பார்த்தீங்களா,
எல்லா டிசைன் சூப்பரா இருக்கு, வெரைட்டிஸும் நல்லா இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு கலர்.
ஒவ்வொரு க க கலரு. இது மாதிரி நாங்கள் வெட்டியும் இந்த மாதிரி பவுச் போட்டு வச்சுருக்கோம். அதிலே உங்களுக்கு எண்பது, இப்போ நான் காமிச்சது எண்பது, அதுலேயே ஒரு மீட்ரு இருக்குது. இந்த ஒரு பார்த்தீங்களா, இது அதுலேயே ஒரு மீட்ரு. இதுலேயுமே உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே வந்துடும். ஒரு பேக்கில் வந்து இருபத்தஞ்சி பீஸ் வரும். எண்பது வேணாலும் எண்பது எடுத்துக்கலாம், ஒரு மீட்ரு வேணாலும் ஒரு மீட்ரு எடுத்துக்கலாம். ரோல் வேணாலும் ரோலும் தரோம், இல்லை எனக்கு எட்டு எட்டு மீட்டராக வேணும்னாலும் அதுலேயும் வெட்டி தரோம். இந்த ஒரு பாருங்கள் டிசைன்ஸு.
இப்போ ஒரு பேக்ல இருக்கக்கூடிய, அதாவது ஒரு பண்டில் இருக்கக்கூடிய எல்லா பீஸுமே போட்டு காமிக்கிறாங்க பாருங்க. சூப்பரா இருக்குங்க டிசைன்.
இதில் என்ன பெனிஃபிட்னா, அவங்கள்ட்ட அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கூட எனக்கு மேட்சிங்கே இல்லாமல் இந்த சேலையை நான் கெட்டாமல் வச்சுருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இது எல்லா கலர், ஒரு கலரில் எப்படி பத்து கலர் வரும் ஒரு பிட்டில். அவங்க எந்த க க கலர் காம்பினேஷன் பிடிக்குதோ அதை எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு பிட்டையுமே. உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு பிட்டு வந்து ரெண்டு மூணு சேலை கூட செட் ஆகுன்றாங்க.
செம்மையாக இருக்கும். இந்த பாருங்க, இதோட ரோலு அதோட பிட்டு தான் இது. ஓகேங்களா? இதில் எண்பது சென்டிமீட்ரு ஒரு மீட்ரு எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம பா பா பார்க்குறோம் மேடம், இது மாதிரி காட்டன் ஜக்காட் ரோல். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் ஷோரூமில் எடுத்தீங்கன்னா கொ குறைஞ்சது மீட்ரு நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா வரும். நம்ம ரேட் வந்து வெறும் எண்பது ரூபா ஒரு மீட்ரு. இதுலேயுமே ஃபுல் பீஸ் இருக்குது. நீங்கள் வெட்டி கேட்டால் கொடுத்துருவோம். டிசைன்ஸ் பாருங்கள், இந்த வரைக்கும் பாருங்கள். இது மட்டும் இல்லை, நான் தோராயமாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பேக்கில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளாஸ்டிக் கவரில் போட்டிருக்கிறது எல்லாமே அதான். குறைஞ்சது பீஸே உங்களுக்கு ரோலே இதில் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு என்கிட்ட ஸ்டாக் ஒரு ஐநூறு ரோல் வரைக்கும் இருக்குது. ஐநூறு ரோல்னால் பன்னெண்டு மீட்டர்னா ஆறாயிரம் மீட்ரு இப்போ தான் வந்திருக்கு. இதுலேயுமே பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லை, இதில் டிசைன்ஸும் வேறு ரேக்லேயும் இருக்குது. இதோட இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு பிட்டு வெட்டி வச்சுருக்கோம், அதுவுமே காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் ஷோரூமில் போய் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது மீட்ரு நூற்றி நாற்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. இந்த குவாலிட்டியோடைய ஒரு மீட்ரு பிட்டு இந்த பாருங்க. இதுக்கு பேர் வந்து காட்டன் ஜக்கார்டு. இதுக்கு வந்து லைனிங் தேவையில்லை, லைனிங் தேவையில்லை, நீங்கள் அப்படியே பண்ணலாம். அதே மாதிரி முன்னாடி காமிச்சேன் இல்லைங்களா கலம்காரிக்கு, அதுக்கும் லைனிங் தேவையில்லை. டிசைன்ஸ் பா பாருங்கள், கஸ்டமர்ஸ்க்காண்டி எல்லாமே வரும். இதுக்கு வந்து பேர் வந்து காட்டன் ஜக்கார்டுன்னு சொல்லுவாங்க. அதோட ரோல் தான் இது எல்லாமே இருக்குது. பா பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. காட்டன் ஜக்கார்டு, இது பியூர் காட்டனு. காட்டன்லேயே உங்களுக்கு ஜக்கார்டு, லைனிங் தேவையில்லை, அப்படியே நீங்கள் பண்ணலாம். டிசைன்ஸு நான் பிட்டில் உள்ள டிசைன்ஸ் காமிச்சிருக்கேன். ரோல்லையுமே கலர்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது. சிங்கிள் சிங்கிளாக நீங்கள் பார்க்கறனாலும் தாராளமாக பார்க்கலாம். இங்கே இருங்க, டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு செம்மையாக அல்டிமேட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு பாருங்க.
அதான் நான் சொன்னேன்ல, நாலு வருஷம் அஞ்சு வருஷம் நான் கூட நான் இந்த சேலைக்கு மேட்சிங் இல்லாமல் நான் இந்த சேலையே கட்டலை அப்படின்றவங்களுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள்,
இதெல்லாம் அல்டிமேட் டிசைனுங்க.
எல்லாமே காட்டன் ஜக்கார்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் சொல்லியிருக்க ரேட்டு எல்லாமே net rate, no G S T. G S T இல்லாமல் தான் நெட் ரேட்டு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா இதுலேருந்து இப்போ எண்பது ரூபாய்க்கு ஜிஎஸ்டி போட்டால் கூட நாலு ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ நம்ம அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணுறதில்ல. எல்லா கஸ்டமருக்கும் போய் சேரணுன்றதுக்காக நம்ம எல்லாமே நெட் ரேட்டில் தான் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு அந்த பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு காட்டன் செப்பரேட் பிளாக்கு, பிளாக் தான் உங்களுக்கு எல்லா புடவைக்கும் நல்லா மே மேட்சிங் வரும். அதனால் இது எங்கள்கிட்ட செப்பரேட்டு பிளாக்காகவும் இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, அது போகுமே ஃபுல்லாக ரோல் இருக்குது. இது நாற்பத்தி நாலு இன்ச்சு பண்ணால் இது வந்து நீங்கள் டாப்ஸுக்கு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த இந்த இது கா காமிச்சிருந்தோம் இல்லைங்களா, இந்த இதுவுமே உங்களுக்கு டாப்ஸுக்கெல்லாம் நல்ல டிசைன்ஸ் கிடைக்கும். இந்த இருக்கு பாருங்கள், இதெல்லாம் நல்லா டா டாப்ஸ் டிசைன்ஸ் தான், நல்லா போகும்.
இங்க பாருங்க எவ்வளோ பிட்ஸ் இருக்குன்னு. நம்மளால எல்லாத்தையும் வீடியோல காமிக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு வந்து சில பேக்ஸை மட்டும் ஓப்பன் பண்ணி அதுல இருக்கக்கூடிய டிசைன்ஸ் மட்டும் தான் நம்ம காமிச்சிருந்தோம். ஆனா இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவும் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிராண்டடுங்க. வர்தமான் நூலே வந்து பாத்தீங்கன்னா டெய்லர்ஸ் விரும்பி வாங்குவாங்க. ஸோ அந்த பிராண்ட் நூல் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதுல இருக்கக்கூடிய பிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பாருங்க டிசைன் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் பாருங்க பட்டு சேலை டிசைன்ல இருக்கு. டிசைன்ஸ்லாம் சூப்பர் சூப்பரா இருக்குங்க. கலர்ஸ் பாருங்க, கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதுல உங்களுக்கு எண்பது பாயிண்ட் ஒரு மீட்டர் எது வேணாலும் வாங்கிக்கலாங்க. பிட்டாவும் நீங்க வாங்கிக்கலாம், இல்ல ரோலாவும் அப்படியே ஃபுல் பீஸாவும் நீங்க எடுத்துக்கலாம். எல்லாமே உங்க இஷ்டம் தான், உங்களுக்கு ஏத்த மாதிரி கொடுத்துருவாங்க. இல்ல இதுல வந்து ஒவ்வொரு டிசைன்லயும் ஒரு ஒரு பீஸ் வேணும், எனக்கு இங்க வந்து நூறு தான் அடிக்கிறீங்க, நூறுலயும் ஒரு ஒரு பீஸ் வேணும் எண்பது பாயிண்ட்ல அப்படின்னா வெட்டியும் உடனே உங்களுக்கு பேக் பண்ணி பவுச் பண்ணி கொடுத்துருவாங்கங்க. கலாம்கரியிலே நிறைய இருக்குங்க. உருவம் போட்டது உருவம் இல்லாத அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஃபுல் பீஸ் ஐட்டம் இருக்கு. இதுவும் வந்து நீங்க விருப்பப்பட்ட மாதிரி பிட்டாவும் வாங்கிக்கலாம், பவுச்சா உங்களுக்கு தேவையானதை வெட்டியும் வாங்கிக்கலாம். இது பாருங்க பிளாக்ல இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நம்மளால எல்லாத்தையும் வீடியோல காமிக்க முடியல, அதனால முடிஞ்ச அளவுக்கு பீசஸ் தான் வீடியோல காமிச்சிருக்கோம். ஸோ நேர்ல வந்து பாத்துக்கோங்க, இல்ல வீடியோ காலிங் மூலமா பண்ணிக்கலாம் நீங்க. அதுவும் இல்லாம இதெல்லாம் நாற்பத்தி நாலு இன்ச்சு பண்ணான்னு சொன்னாங்க. ஸோ அதனால டாப்ஸுக்கு வெட்டுறதுக்கு உங்களுக்கு வெட்டி தைக்கிறதுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நல்லா டாப்ஸுக்கு ஏத்த மாதிரி சூப்பரான டிசைன்ஸா வச்சிருக்காங்க. அதான் இதுல ஹைலைட்டே.
இப்போ நம்ம பிளைன் காமிச்சிட்டோம், ஃபேன்சிஸ் காமிச்சிட்டோம், ஜக்கார்ட்லாம் காமிச்சிட்டோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க், இது நல்ல ட்ரெண்டிங்கான டிசைன்ஸு. இங்கே பா பாருங்கள், இது வந்து சுத்த ஒரு மீட்ரு, மேக்ஸிமம் எண்பது வரும். இப்போ நம்ம க கையில் இருக்கிறது வந்து சுத்த ஒரு மீட்ரு பீட்ஸ் ஒர்க்கு.
ஓகே, இதெல்லாம் என்ன ரேட்டு?
இது வந்து உங்களுக்கு ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி அந்த ரேஞ்சு தான் வரும், சுத்த ஒரு மீட்ரு. ஆனால் ப பவுச்சாக எடுக்கணும். ரீட்டைலுக்கு வரவங்களுக்கு பத்து இருபது முன்ன பின்ன தான் வரும். அதுக்காக நான் நூற்றி எழுபது சொல்லிட்டேன்ட்டு ஒரு பீஸ் எடுத்துகிட்டு அந்த ரேஞ்சுக்கெலாம் கண்டிப்பாக பண்ண மாட்டோம். ஓகேங்களா?
சூப்பரா இருக்கு பாருங்க டிசைன். இதெல்லாம் இரநூத்தம்பது ரூபா வித்த பீஸு.
இது வந்து இது வந்து ஒரு மீட்ரு மேடம்.
இந்த ரேட்
ஒரு சில இதில் வந்து எண்பது தான் இருக்கும். நம்ம வந்து இதில் வந்து சுத்தமாக ஒரு மீட்டரே கொடுத்துருக்கோம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இது இந்த டிசைன்ஸோட கலர்ஸ் எல்லாம் வைக்கிறேன் பா பாருங்கள்.
பாருங்க, கலர் பாருங்க.
அந்த ஃபுல் வியூ வந்து இதில் காமிச்சிட்டேன். ஒரு ஒரு இதுலேயும் வந்து ப பன்னிரெண்டு பீஸ் இருக்கும். ஒரு பவுச்சில் பன்னெண்டு பீஸ் இருக்கும். அதோடைய கேட்லாக். அது மட்டும் இல்லை வியூவர்ஸ், அடுத்தடுத்து வந்து இதில் நிறையா டிசைன்ஸ் வரும். இது இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு டிசைன் கா காமிச்சிருந்தோம். இது ஒரு டிசைன்ஸ். இதுவுமே ஒரு மீட்ரு தான்.
இதுவுமே உங்களுக்கு ஒன் செவன்ட்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் டிசைன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க்குக்கு கூட கூட விலை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுலேயுமே இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒர்க்கு பா பா பாருங்கள், டுவெல் கலர்ஸ் வரும். இது வந்து உங்களுக்கு ஒன் செவன்ட்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வரும் ஒரு மீட்ரு. அதுக்காண்டி புடவை அகலம் சொ புடவை அகலத்தில் எண்பது தான் அதிகமாக வரும். என்கிட்டயும் அதான் அதிகமாக வரும். இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து உங்களுக்கு சுத்த ஒரு மீட்டரே தர்றேன். இந்த இருக்கு பாருங்கள், இது டிசைன்ஸு. ஒன்று ஒன்று பவுச்சுக்கும் ஒவ்வொரு டிசைன்ஸ் வரும். இது ஒரு டிசைன்ஸு, இது ஒரு டிசைன்ஸு. இதுலேயுமே டுவெல் கலர்ஸ் வரும். கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இது ஒரு டிசைன்ஸ் வரும். ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸும் ஒவ்வொரு க கலர்ஸ் வரும். ஆரி ஒர்க்கில் வந்து நிறையா கலர்ஸ் வரும். டிசைன்ஸு ஒரு ஒரு பவுச்சும் ஒரு ஒரு விதமாக இருக்கும். பீட்ஸ் ஒர்க் மட்டும்தான் காமனு, மித்தது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒர்க்கு டிஃப்ரெண்ட்டாக வரும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் கலர்ஸ் வரும். இந்த ஒர்க்கு பார்த்தீங்களா, டுவெல் கலர்ஸ் வரும். நான் ஃபஸ்ட்டு காமிச்சிருந்தீங்களா அந்த மாதிரி.
இங்கே நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு உகந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இங்கே எடுத்து வியாபாரம் ஆக்கலாங்க. எல்லா ஐட்டம்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வச்சுருக்காங்க. செட் வைஸ் எல்லாமே ஹோல்சேலாக நல்ல சீப்பான ரேட்டுக்கு குவாலிட்டியான ஐட்டம்ஸை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வியாபாரம் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாதவங்களுக்கும் கைட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னாலும் உங்களுக்கு தேவையானதை இங்கேயே நீங்கள் எடுத்துக்கலாங்க. எல்லாமே சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. கலெக்ஷன்ஸுமே நல்ல நல்ல கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிஸ்னஸுக்கு நல்ல உகந்த இடமா இருக்கும்.
அது மட்டும் இல்லை மேடம், இப்போ நம்ம அந்த பேண்டிஸை இதுவுமே ஹோல்சேலில் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு பிராண்டடே பார்த்தீங்கன்னா வெறும் பாக்ஸ் ரேட்டு வெறும் முந்நூற்றம்பது டு நானூறு தான். சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும். இது ப்ளைனு, இது பிரிண்டடு. இதுவுமே உங்களுக்கு வந்து எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். இந்த இருக்கு பாருங்கள், பா பாம்பேஸ் குவாலிட்டிஸ் தான் எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம் தான். அதுலேயே பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியே உங்களுக்கு எண்பத்தி ஒரு ரூபா வரும். ஆனால் நம்ம ரேட்டு வந்து வெறும் நாற்பது ரூபா தான் வரும். ஆனால் பத்து பீஸ் தான் இருக்கும், பாக்ஸாக எடுத்துக்கணும். இதில் உங்களுக்கு அதே மாதிரி இல்லை உங்களுக்கு பிரிண்டடு வரும். இது வந்து உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் வரும். இதுவுமே உங்களுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஈரோடு ஐட்டம் மாதிரியெல்லாம் இருக்காது. இந்த ஸ்டஃப்பும் பார்த்தீங்கன்னா ரிப்பும் நல்லாயிருக்கும், பிராண்டடாக இருக்கும், கேரண்டியாகவும் இருக்கும். இதே இது வேறு கம்பெனியில் வேறு வேறு இதுலலாம் வந்ததுன்னா இந்த எம்ஆர்பி ரேட்டு அப்படியே வந்துடும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ரேட்டே பண்ணுறோம்.
இது நீங்கள் வாங்கிட்டு போய் நல்ல விலைக்கு விற்கலாம். இப்போ ஃபார்ட்டி ருபீஸ்னால் நீங்கள் குறைஞ்சபட்சம் அறுபது ரூபாய்க்கு விற்கலாம். விற்கிறவங்க ஓன் யூஸ்க்கு எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம்.
பாக்ஸோட அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம்.
அதுக்கு தான் இந்த ரேட்டு. அதே மாதிரி ப்ராவும் பண்ணித்தரோம். இது வந்து உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு ருபீஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது முப்பத்தெட்டு சைஸு. ஆனால் வந்து உங்களுக்கு முப்பதுலேருந்து வரும். ப Banian மெட்டீரியல் எல்லா கலர்ஸுமே வரும். ஏன்னா இதெல்லாம் உடச்சோம்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் வச்சுருக்கோம். இதுலேயுமே உங்களுக்கு இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு முப்பத்தெட்டு, உங்களுக்கு முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பது வரைக்கும் தரேன். எல்லாமே இருக்கும். இது போகும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக நைட்டிஸும் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் நைட்டி வந்து நூற்றி முப்பது ரூபா வரும். அதுலேருந்து ஃபுல்லாக எல்லா ஐட்டங்களும் இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா எலாஸ்டிக் நைட்டிஸ், எலாஸ்டிக் நைட்டி இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட்டு ஹோல்சேல் ரேட்டு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு நெக் பேட்டர்ன் மாற மாற உங்களுக்கு விலை சேஞ்ச் ஆகும். எல்லாமே உங்களுக்கு சு சுடிதார் கட்டிங் தான். டிசைன்ஸ் எல்லாமே உங்கள் வந்து உங்களுக்கு சுடிதார் கட்டிங் தான். அந்த வரைக்கும் உங்களுக்கு பா பார்த்தாலுமே தெரியும். இதில் வந்து உங்களுக்கு க க கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே பியூர் கா கா காட்டன் தான். ஸ்டார்டிங் ரேட் வந்து இந்த ரேஞ்சிலேருந்து வரும். எலாஸ்டிக் மா மா மாடல் கலர்ஸும் ஃபுல்லாக நிறையா இருக்குது. ஏறத்தாழ முப்பது நாற்பது கலர் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் வரும். அது வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒன் ஃபிஃப்டிலேருந்து அப் டு டூ ஃபிஃப்டி வரைக்கும் வரும். டிசைன்ஸு து து துணி எல்லாமே பார்த்துக்கோங்க. எல்லாமே நம்மளது சுடிதார் கட்டிங் தான். டிசைன்ஸு எல்லாமே உங்களுக்கு தரமாக இருக்கும். நைட்டியை பொறுத்த மட்டும் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் நான் உங்களுக்கு சைஸுக்கு இதுக்கான தான் காமிச்சிருக்கேன். குவாலிட்டி சைஸு எல்லாமே எக்ஸாக்டாக இருக்கும்.
நல்லா ட்ரெண்டிங்காக இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ டிசைன்ஸாக தான் வச்சுருக்காங்க பாருங்க.
ஆ எல்லாமே ட்ரெண்டிங் தான். இல்லை உங்களுக்கு ஜிப்பு, நெக்கு, காலரு எல்லாமே இருக்கும். அது போகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பனியன் நைட்டியும் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா தான் ப பனியன் நைட்டி. அதிலே நைட் சூட்ஸும் வரும். ப பனியன் இது நைட்டிஸ் பா பார்த்துக்கோங்க. இது வந்து வந்து உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டிலேருந்து வரும். உங்களுக்கு இதிலே உங்களுக்கு நைட் சூட்ஸும் கிடைக்கும். அது இதில் கேட்டாலும் கிடைக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா பனியன் நைட்டி ஹோல்சேலுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் நீங்கள் தாராளமாக டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தாராளமாக விற்கலாம். இதிலே வந்து உங்களுக்கு நைட் சூட்டும் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து அதிலே நைட் சூட்ஸு. இதுலேயுமே வந்து உங்களுக்கு எல்லா size M, L, X L, double X L எல்லாமே கிடைக்கும்.
இதில் என்னென்ன சைஸ் கிடைக்குது?
இது டாப்பு, இது பேண்ட்டு.
நல்லா டிசைனர் டாப்பாக இருக்குது பாருங்க.
ம் இந்த இருக்கு பாருங்கள் நைட் சூட்ஸு இதுவும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ப பனியன் நைட்டியில் வந்து உங்களுக்கு நிறையா மாடல்ஸ் வரும். நான் சும்மா சாம்பிள்ஸ் தான் காமிச்சிருக்கேன். மா மாடல்ஸ் வந்து நிறையா வரும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் மெட்டீரியலில் வந்து நம்மள்ட்ட என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிள்ஸ் தான் காமிச்சிருக்கேன். அது போகுமே உங்களுக்கு எல்லாமே ஐட்டங்களும் நான் உங்களுக்கு நீங்கள் எதுவும் டவுட்னா கூட ஃபோன் பண்ணி கேளுங்க. சார் எனக்கு வியாபாரம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, பட் எப்படி அதை ப பண்ணணும்னு தெ தெரியலை அப்படின்னீங்கன்னா ஒன்றும் இல்லை, டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும், தாராளமாக ஃபோன் பண்ணுங்கள். குறுகிய முதலீட்டில் நிறைய ஐட்டங்கள் நம்மள்கிட்ட இருக்குது. அதை வச்சு நீங்கள் தாராளமாக எல்லா ஐட்டமும், அதாவது ஒரு சின்ன கடைகளுக்கோ இல்லை ஒரு டெய்லர் ஷாப்புக்கோ உங்களுக்கு எல்லா ஐட்டமும் ஒரே கடையில் க கிடைக்கணும் அப்படின்னா அந்த இது நம்மள்ட்ட எல்லாமே உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். லைனிங்காக இருக்கட்டும், full voile two by two plus உங்களுக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லேருந்து உங்களுக்கு Kalamkari blouse, two by two blouse எதுவும் சொல்லுவாங்கல்ல, ஆறிலிருந்து அறுபது வரை அப்படின்ற மாதிரி எல்லாமே கிடைக்கும். அதுபோல் எல்லா ஐட்டங்களுமே உங்களுக்கு நாங்கள் ஹோல்சேலில் ப பண்ணித்தரோம். ஒரு கடை வைக்கணும் இல்லை ஒரு குறுகிய முதலீட்டில் ஒரு வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணுன்றவங்களுக்கு நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், நல்ல முறையில் பண்ணித்தரோம். ஆல்ரெடி நம்ம விநாயகர் பீஸ் வந்து நிறையா வியாபாரிகளையும் இதுக்கு முன்னாடி உருவாக்கியிருக்கோம். இனி வரும் காலங்களையும் நீங்களும் நிறையா எடுத்து நல்ல லாபம் சம்பாரித்து ப பயனடைவீங்கன்றதை நான் சொல்லிக்கிறேன். இது போகவும் வந்து நம்மள்ட்ட மெயின் என்ன அப்படிங்கன்னா ஜாயின் சாரீஸ் இந்த இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஜாயின் சாரீஸும் நம்ம ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். இதுவுமே உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நான் செப்பரேட் வீடியோஸ் வந்து நான் நிறையா போட்டிருக்கேன். இது ச சம்மந்தமான நான் செ செப்பரேட் வீடியோஸ் வந்து அடுத்ததில் நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்.
இப்போது நீங்கள் நம்ம ஐட்டங்கள் காமிச்சதில் எதுவும் டவுட் இருந்ததுன்னா தாராளமாக என்னோடய நம்பருக்கு ஃபோ ஃபோன் பண்ணி கே கேட்டுக்கோங்க. வியாபாரிகளுக்கு உங்களுக்கு ரொம்ப உபயோகமான ஒரு க கடை தான் நம்ம விநாயகர் கட்பீஸ் சென்டரு. எங்களோட இன்னொரு பிரான்ச்சு இருக்குது, மஞ்சு டெக்ஸ்ன்னு சொல்லி. அது எங்கே இருக்குது அப்படின்னீங்கன்னா நம்ம பழைய ஏகேஎம்மத்துக்கு எதிர்த்தாப்புல ஜடாமுனி கோயில் சந்துன்னு ஒரு சந்து இருக்குது. அந்த சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா தேவாங்கர் வணிக வளாகம் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அங்கேயுமே உங்களுக்கு இப்போ நான் கா காமிச்ச ஐட்டங்கள் எல்லா ஐட்டங்களுமே இருக்குது. ப்ளவுஸ் பீஸு, நைட்டிஸு, நம்ம ஜாயின்ட் சாரீஸு எல்லாமே அங்கேயும் ப பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு கடையுமே நம்மள் தான். நம்மளது தொடர்ச்சியாக ஸ்டேட்டஸு இந்த இதெல்லாம் போட்டுட்ருக்கோம். நீங்கள் அதுக்கும் ந நிறையா ஆதரவு கொடுங்க. வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எது எந்த அதாவது எனக்கு பண்ணணும்னு ஆசை இருக்குது, பட் என்னால் அது எப்படி பண்ணணும்னு ஃபாலோ பண்ணணும்னு தெரியலை அப்படின்னவங்க தாராளமாக என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். எப்படி பண்ணலாம், எவ்வளோ அமௌண்ட்டுக்குள்ளே பண்ணலாம், எவ்வளோ அமௌண்ட்டுக்கு பண்ணால் எவ்வளோ உங்களுக்கு கெயின் கிடைக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு தெ தெளிவாக சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, இது வரைக்கும் நிறையா ஆதரவு கொடுத்து நல்ல முறையில் ப பண்ணியிருக்கீங்க. இனி வரும் காலங்களையும் உங்களுடைய ஆதரவை வேண்டி விரும்பி எதிர்பார்க்குறேன். நன்றி.